உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வள்ளியூரில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அண்ணன் சாத்தை பாக்கியராஜ், ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன், சாத்தூர் அமிர்தராஜ், டாக்டர் பூவை மூர்த்தியார், அண்ணன் திருமாவளவன், இவங்க எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. மாசம் தேதி எனக்கு தெரியல, ஆனால் தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு. அப்போ வாஜ்பாய் வந்து பிரதமராக இருக்காரு. நான் திருமாவளவன் பேச்சை பதிகிறதுக்கு நான் போறேன். ஒரு சீட்டர் மேல நாங்கள் எல்லாம் போறோம். அந்த பேச்சை ரெக்கார்ட் பண்ணிட்டோம். அதில் கூட அவர் பேசினாரு, வாஜ்பாய் வந்து அணுகுண்டு வெடிக்கும் பொழுது திருமாவளவன் வெடிகுண்டு வெடிக்க கூடாதுன்னு பேசினார். அது மறுநாள் பத்திரிகையில செய்தி வந்தது. அதே மாதிரி ஒரு ஒருங்கிணைப்பு பொதுக்கூட்டம் வந்து ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து பல்லாவரத்தில் நடந்துச்சு. அதே தலைவர்கள் எல்லாம் அதுல வள்ளியூர் பொதுக்கூட்டத்துக்கு வந்து பூவையார் வரல, சென்னையில் நடந்த கூட்டத்துக்கு வந்து பூவையார் வந்திருந்தாரு. அன்னைக்கு ஜூன் முப்பதுனால மேலோட போராளிகளோட முதலாம் ஆண்டு நினைவு நாள் திருமாவளவன் என்ன பேசுவார் என்ற ஒரு ஆர்வத்துல அந்த பேச்சை எப்படினாலும் பதிஞ்சிருன்றதுக்காக நான் வந்துட்டேன். திண்டிவனத்துக்கு வந்துட்டேன். அவர் ஒரு மரக்காணத்துல ஒரு திருமணத்துக்கு போயிட்டு திண்டிவனத்துல காலையில ஒரு வழக்கறிஞர் சங்கம் நடத்தின ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு மரக்காணம் பக்கத்துல ஒரு திருமண வரவேற்பு போயிட்டு எட்டு மணிக்கு போறதுக்கு பொதுக்கூட்டமே நிறைவடைஞ்சிருச்சு. பூவையார் பேசி முடிக்க போறாரு. அப்பதான் ஒரு அப்பாஸ் இருக்காருல, நாங்க திருமாவளவனே தாடி செல்வோம், நான் நாங்கள் மூணு பேர் தான் நாங்கள் போறோம். பொதுக்கூட்டம் ஓரளவுக்கு நிறைவு அடைய போகுது. அப்புறம் நுழைஞ்சோன்னா அப்பதான் விசிக்கு விசிகா இயக்கம் டிபி அப்பதான் தொண்ணூத்தி எட்டுல எமர்ஜ் ஆகுது சென்னையில. அப்புறம் எல்லாரும் பேசணும் பேசணும்னா ரொம்ப ஒரு ஐம்பது தடவை சாரி கேட்டுட்டு தாமதம் வந்து சாரி கேட்டுட்டு அப்புறம் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த ரெண்டு பொதுக்கூட்டத்திலையும் தான் நான் சாத்தையார் நான் பார்த்துருக்கேன், அவரோட உரையை கேட்டிருக்கேன். இப்போ அவர் இறந்த முன்னாடி தான் அந்த முகநூல்ல இதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப வியப்பா இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. நம்ம இது நாள் வரைக்கும் நம்ம பாபா சாஹேப் அரசியல பேசி வந்துட்டோம், சாதி ஒழிப்பு பேசிட்டோம், வரையர்கள் பேசாத அரசியலே இல்லை, எல்லாம் பேசிட்டோம். ஆனா என்ன, நீங்க இவ்வளோ எல்லாருமே நீங்க படிச்சவங்க, எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க, ஆனா எல்லாமே இங்க சாதியா இயங்குது. சாதிக்கு தான் அரசு பயப்படுது. நாம சாதியா ஏன் தரல மாட்டேங்கிறோம்? போன வருஷம் இமானுவேல் சேகரன் நினைவு நாளுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் தலைமையில ஏழு அமைச்சர்கள் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. ஏழு அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில ஏழு அமைச்சர்கள் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. அப்புறம் முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ எல்லாம் போய் குவிஞ்சிட்டாங்க இமானுவேல் சேகரன். ஏன் மேல ஒரு முருகேசனுக்கு ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறாங்க? இவ்வளவு மேல ஒரு முருகேசன் திமுக காரு, திமுக பஞ்சாயத்து தலைவர் தானே, ஏன் திமுக இருந்து ஒருத்தன் வர மாட்டேங்கிறான்? இப்ப பறையரசு பேசுறதுல ஒரு இடைவெளி இருக்கு. சாதி ஒழிப்பு எல்லாருமே நம்ம அன்னைங்க தான். இவர் ரொம்ப முக்கியமான அண்ணன். தத்துவ பேரறிஞர் பேரறிஞர் குணா, பெங்களூர் குணா கல்யாணம் பண்ணிக்கிறல, டாக்டர் பூவையார் கல்யாணம் பண்ணிக்கிறல, சாமுவேல் பறையனாரு கல்யாணம் பண்ணிக்கிறல, அண்ணன் திருமானன்னு கல்யாணம் பண்ணிக்கிறல. உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இல்லை, இவரும் கல்யாணம் பண்ணிக்கிறல.
சமுதாயத்தாக உழைக்கிறாங்க, அவங்க பார்வையில உழைக்கிறாங்க. இன்னைக்கு பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ் ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு தத்துவ ரீதியான ஒரு அமைப்பு, டெடிக்கேட்டடா வேலை பார்க்குறாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க, அவங்க ஆட்சி இன்னமும் ஆயிரம் வருஷம் ஆட்சி நடத்துற மாதிரி ஒரு டெடிக்கேட்டடா ஒர்க் பண்றாங்க. பாமகவுக்குன்னு வன்னியர் சங்கம்னு ஒரு அமைப்பு. ஏன் பறையர்னு சொன்னா மட்டும் நம்ம சொந்த சகோதரர்களே வந்து எங்களை வைக்கிறீங்க, நீல செய்தி நீங்களே ஏன் சொல்றீங்க, சாதி வெறி பிடிச்ச ஏன் சொல்றீங்க? நான் இன்ன வரைக்கும் நான் விசிகே தாங்க, டிபிஐ தான் நான். நான் டிபிஐல இருக்கேன், நீங்க விசிகேல இருக்கீங்க. நாங்க ஏதாச்சும் ஒண்ணு சொன்னா நீங்க எங்களுக்கு வைக்கிறீங்க. கிட்டத்தட்ட அறுநூறு பேஜ் திருமணம் பேசுறது நான் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். என் சொந்த காசுல பயணம் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். நான் போகாத ஊரே இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன ரிசல்ட் என்ன இருக்கு? இவ்வளவு பெரிய ப- படையிலிருந்து பயந்த ஜனம்ன்ற மாதிரி இவ்வளவு பெரிய மக்கள் திரளை வச்சிருக்க நம்ம மேலே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறானே, நாம தான் மலத்தை கலந்து வைக்கிறானே. இது இதை என்ன என்ன அரசியல் தோல்வி இது? அப்போ விடுதலை சிறுத்தைகள் போ கட்சி போன்ற ஒரு பார்ட்டிக்கு வந்து பாமகவுக்கு ஒரு வன்னியர் சங்கம் இருக்கிற மாதிரி விடுதலை சிறுத்தைகள் போன்ற வேற எந்த கட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் பறையர் பேசுற ஒரு இயக்கம் வந்து இருக்கிறது அவங்களுக்கு தான் நல்லது, திருமாவளவனுக்கு தான் நல்லது. நான் திருமாவளவன் தம்பியாவே சொல்றேன் இந்த சீர்காழியில, அது உங்களுக்கு தான் நல்லது. இல்லாட்டி அது பயங்கர பின்னடைவை வந்து விசிகா சந்திக்கும். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சி நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அவர் பறையர் பாலிடிக்ஸ் பேசுறாரு. எம் சி ராஜா அவர் அரசியல நமக்கு ஆயிரம் முரண் இருக்கு, ஆயிரம் கருத்து முரண் இருக்கு. ஆனா நீங்க எம் சி ராஜா பேசலையே. அவர் திருவள்ளூர் திருவள்ளூர்ல எம் சி ராஜாவுக்கு பொதுக்கூட்டம் போறாரு. எம் சி ராஜா நினைவு நாளுக்கு வந்துச்சு, யாருமே முகநூல்ல கூட போடலங்க. நயினார் நாகேந்திரன் மறவர் பிஜேபி மாநில தலைவர், அவர் முகநூல்ல போட்டிருக்காரு எம் சி ராஜாவுக்கு. வானதி சீனிவாசன் பிஜேபி சட்டமன்ற கட்சி தலைவர், அந்த அம்மா போடுறாங்க. ஆர் எஸ் எஸ் ஓட ஒரு பத்திரிகை, விஜயபாலன் ஒரு வீக்லி பத்திரிகை, அந்த பத்திரிகை எம் சி ராஜாவை போடுறாங்க. நம்ம அன்னைக்கு யாராச்சும் போட்டாங்களா? புரட்சி பாரத அண்ணன் ஒரு பூவை ஜெகன்மூர்த்தி அவர் பேஜில் போட்டாரா? சரி, எம் சி ராஜா பாச்சு சிலை இருக்கா தமிழ்நாட்டுல? தந்தை பெரியார்னு பட்டம் கொடுத்த மீனாம்பாளுக்கு எங்கேயாச்சும் ஒரு சிலை இருக்கா? இதெல்லாம் யாரோட தோல்வி? நம்ம அண்ணன், நம்ம ஐயா, எங்க ஐயா சொன்ன மாதிரி எல்லா சரி, இது கூட வேணாங்க, நேரடி கூட அஞ்சலி செலுத்த வேணாங்க. ஒவ்வொரு வருடமும் கால் பக்கம் விளம்பரம் வருது. நம்ம திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசனுக்கு கருமாதி பத்திரிகை மாதிரி ஒயிட் பிளாக்ல போடுறாங்க. அதுக்கடுத்தே வந்து தீரன் சின்னமலைக்கு வருது, மல்டி கலர்ல வருது. இது எவ்வளவு அவங்க என்ன நினைக்கிறாங்க, பறையர் ஓட்டு ஈஸியா வாங்கிடலாம், பறையர் ஓட்டு ஈஸியாகவும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஒரு உங்களுக்கு சரி பெரிய அளவில் விடுதலை கூட கிடைக்கலாட்டி கூட நமக்கு பெரிய அளவில் பெரிய அளவில் எந்த மாற்றம் நிகழாட்டி கூட இதெல்லாம் ஒரு அடிப்படையான ஒரு விஷயம்ல. இது யார் அப்ப நம்ம இலவச வாக்காளர்களாகவே இருக்கும் பறையர்கள். அது எவ்வளவு நாளைக்கு நடத்தணும்? அவங்க பிடிச்ச அன்னைக்கு இருக்கிற வரைக்கும் நடத்தணும். அன்னைக்கு மறைவு பிறகு நம்ம அன்னைக்கு சொல்ற கட்சிக்கு ஓட்டு போடுவோமா? அன்னைக்கு அவங்களோட நிலைமை என்ன இருக்கும்? ஜெயலலிதா முன்னாடி என்ன ஆயிடுச்சு கட்சி? இதெல்லாம் அன்னைக்கு வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்கிறணும். பறையர் பாலிடிக்ஸ்ன்றது வந்து பறையர் சமூக வாக்கு வங்கி வச்சிருக்க கட்சிகளுக்கு தான் அது நல்லது. அது அவங்களுக்கு தான் வந்து ஒரு பேஸ், அவங்களுக்கு தான் அது வந்து பின்புலமா இருக்கும். அவங்களுக்கு தான் ஷீட் ஷேரிங் பேசும்பொழுது அவங்களுக்கு தான் அது பலமா அமையும். அது பறையர் அரசியல் பேசுறவனே வந்து விரோதின்றது, சனாதனம்ன்றது, ரொம்ப இது பண்றது வந்து அது நல்லதுக்கு இல்லை. நம்ம இவ்வளோ தலைவர்கள் இருக்கோம். சுவாமி சகஜானந்தாவுக்கு யாரும் ஃபேஸ்புக்ல கூட அஞ்சலி செலுத்த மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு சகஜானந்தாவுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் காரங்க வந்து ஆறு கோடி ரூபாய்க்கு, மன்னிக்கணும், இவருக்கு நந்தனாருக்கு வந்து ஆறு கோடி ரூபாய்க்கு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க. டிசம்பர் மாசம் தேதி குறிச்சுட்டாங்க. நம்ம ம- நந்தனை வந்து மாமன்னன் நந்தன் பௌத்த மன்னன் சொல்றோம். நம்ம ஒரு மன்றம் கூட திறக்கலையே. ஒரு கொடிக்கம்பத்துக்கு நந்தன் நினைவு கொடிக்கம்பம் வச்சிருக்கோமா? அப்புறம் என்ன பாலிடிக்ஸ் பேசுறோம்? சரி, அவங்க பிஜேபி கருத்துக்கு எதிராக நம்ம இயங்கினா பிஜேபி வந்து பண்ணை அடிமை நந்தனார் வந்து பறையர் சமூகத்தில் பிறந்த நந்தனார் வந்து ஒரு பண்ணை அடிமைன்றதுக்கு ஆறு கோடி ரூபாய் செலவழிக்கிறான். அவன் மன்னன் வந்து அயோத்திதாசர் நிறுவிருக்கிறாரு, ரவிக்குமார் நிறுவிருக்கிறாரு, ஸ்டாலின் ராஜன் நிறுவிருக்கிறாரு. ஆனா மக்களுக்கு சொல்ற மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒரு மன்றம் வச்சிருக்கோமா? ஒரு கொடிக்கம்பத்துக்கு பேர் வச்சிருக்கோமா? நந்தன் ஒரு ஓவியத்தை நம்ம வரைஞ்சிருக்கோமா? இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோமா? ஒரு சமுதாய தலைவர் அவங்கள பார்த்தது கூட இல்லை, ஒரு படத்தை அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு படத்தை வரைஞ்சு ஒரு அரசே வந்து மணிமண்டபம் கட்டியிருக்கு. நான் சொல்லவே எனக்கு சங்கடமா இருக்கு. இன்னொரு சமுதாய தலைவர் சொல்றேன், தீரன் சின்னமலை வந்து ஒரு ஓவியம் வரையறதுக்கு நடிகர் சிவகுமாரை கூப்பிடுறாங்க ஜெயலலிதா. அவருக்கு செலவைக்க போறோம், இப்போ நீங்க ஒரு ஓவியம் வரைஞ்சிருந்தாங்கன்னா ஓவியம் வரைஞ்சு கொடுத்து செலவு வச்சுட்டாங்க தீரன் சின்னமலை சிலை. இப்ப நந்தனுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ஓவியம், இத்தனை இயக்கங்கள் இருக்கு, பண்பாட்டு இயக்கங்கள் இருக்கு, அரசியல் இயக்கங்கள் இருக்கு, நம்ம ஏதாச்சும் செஞ்சிருக்கோமா நந்தனுக்கு? இந்த அதே சிதம்பரம் மண்ணில் இருந்தவர் தான் நந்தன். அவர் மன்னன்றோம், பௌத்த மன்னன்றோம். அதுக்கு என்ன நமக்கு ஆதாரம்? நம்ம ஏதாச்சும் நிறுவி இருக்கோமா? அவ பறையர் அரசியல் பேசுவது பறையர் ஓட் பேங்க் வச்சிருக்கிற கட்சிகளுக்கு தான் அது பலனளிக்குமே ஒழிய, அப்படி பறையர் அரசியல்களை பேசுகிறவர்களை வந்து விரோதியாக பார்ப்பதோ, இல்ல ஆர் எஸ் எஸ் கைகூலிகள் என்று சொல்வதோ, அல்லது வேறு அவதூறு கிளப்புவதோ அது வந்து அது தேவையற்ற ஒரு இதாக.
இருக்கும். நீ எந்த கட்சியில வேணாலும் இருந்துக்க, எந்த இது வேணாலும் இருந்து சமூகமா ஒன்று திரளணும். அதுதான் நான் நான் மதுரையிலிருந்து வந்திருக்கேன். மூணு நாள் வந்து முத்துராமலிங்க தேவருக்கு வந்து யாருமே சொல்லாம மாட்டாங்க. ஒரே மாதிரி சேலை கட்டி வந்து பால் குடம் ஊற்றுவாங்க, அது முளப்பாரி எடுத்துட்டு வருவாங்க, அங்கே நம்ம கோழிப்பாளையத்துல அங்கே மொட்டை எடுப்பாங்க. நாம வந்து கோழி அவங்க முற்போக்கு அது இது பேசிக்கிட்டு அரசு வந்து ஜாதின்றதுதான் பயப்படுவான் பயப்படுவான். நாம வந்து என்ன அரசியல் பேசினாலும் இந்த மாதிரி சுயசாதி வெறியின்றோ அல்லது வேற எதுண்டோ நீங்க சொல்லிட வேணாம். நமக்கு சமுதாய அமைப்புகள் வேணும். நாடா நம்ம ஐயா வந்து அயோத்திதாசரை பத்தி பேசினாங்க, நம்ம இதழியல் நடத்திருக்கோம். நம்மகிட்ட நீங்க ஒரு பத்திரிகை இல்லை, இணைய பத்திரிகை கூட இல்லை, மாத இதழ்கள் வருது, ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு, இன்னொன்னு வருதா என்னன்னு தெரியல. நம்மகிட்ட இல்ல, பத்திரிகையே இல்லை. ஆனா வந்து எல்லா சமூகத்துக்கும் பத்திரிகை இருக்கு பாருங்க. மாலை மலர் இருக்கு, தினத்தந்தி இருக்கு, மாலை முரசு இருக்கு, அவங்களுக்கு வசந்தி டிவின்னு ஒண்ணு இருக்கு, நாடார்களுக்கு தந்தி டிவின்னு ஒண்ணு இருக்கு. நமக்கு ஏதாச்சும் அப்படி ஏதாச்சும் ஒண்ணு இருக்கா? அப்போ நம்ம சமூகமா இயக்க வேண்டியிருக்கு. நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருந்துக்கோங்க, விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கலாம், திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், எந்த கட்சியில வேணாலும் மதிமுக இருக்கலாம், இடதுசாரிகள் இயக்கத்துல இருக்கலாம். ஆனா நம்ம வந்து ஒரு பறையரா திரள வேண்டிய அவசியம் இருக்கு. பறையர் சங்கமா ஒவ்வொரு கிராமத்திலையும் நம்ம இணைய வேண்டிய தேவை இருக்கு. நீங்க எந்த அரசியல் கட்சியில இருந்து இருந்துக்கங்க, ஆனா சமுதாயம் என்று வரும் பொழுது பறையர்களா ஒருங்கிணைவதுன்னா பறையர் ஓட் பேங்க வச்சு அரசியல் செய்கிறவர்களுக்கு அது ஒரு பலமா அமையுமே ஒழிய அது ஒரு தொந்தரவாகவோ அது ஒரு இடைஞ்சலாகவோ அமைந்து விடாது என்பதை சொல்லி அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.